அந்தோனியாரே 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 சரணம் ஐயா சரணம் ஐயா சரணம் ஐயா. அந்தோனியாரே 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 சரணம் ஐயா சரணம் ஐயா சரணம் ஐயா. என்னை உண்மையின் வழியில் நடத்தி என்னை இயேசுவிடத்தில் சேர்க்கும் அந்தோனியாரே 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 சரணம் ஐயா சரணம் ஐயா சரணம் ஐயா. என்னை சூழ்ச்சிகளிலிருந்து காத்து என்னை இயேசுவிடத்தில் சேர்க்கும் அந்தோனியாரே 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 சரணம் ஐயா சரணம் ஐயா சரணம் ஐயா. என்னை துன்பத்திலிருந்து விடுவித்து என்னை இயேசுவிடத்தில் சேர்க்கும் அந்தோனியாரே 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 சரணம் ஐயா சரணம் ஐயா சரணம் ஐயா. அந்தோனியாரே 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 சரணம் ஐயா சரணம் ஐயா சரணம் ஐயா.